என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் காக்கி சட்டையை போட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் வெக்கமா இல்லையா உங்களுக்கு வெக்கமா இல்லையா பொண்ணு ஊரு அப்பா அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா கருப்பு புள்ளிய கொடுத்துருக்கீங்களா மனுஷங்களா நீங்கள திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்டு அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான்